ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சத்துக்கள் நிறைந்த வாழைப்பூ பொரியல் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம் வாங்க. ஒரே ஒரு வாழைப்பூ வாங்கியிருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப வரமிளகாய் ஒரு 3 மிளகாயை கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு கொஞ்சம் இடித்து அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வறுத்து விடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வாழைப்பூ பொரியலுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டு சீரகப்பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சீரகப்பொடி இல்லைன்னா சீரகத்தையும் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவை அரிசி கழுவின தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டிங்கன்னா கொஞ்சம் அது ரொம்ப சுத்தமாக பொழு பொழுன்னு ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி எடுத்துட்டோம். அருமையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ நல்லா நீர் சத்து நிறைந்தது. நிறைய சத்து இருக்குது இந்த வாழைப்பூவில். அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. இதை வடை கூட செஞ்சு சாப்பிட்லாம். பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேங்காய் சேர்த்து செய்து சிலர் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேங்காய் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.